2024 டிசம்பர் மாத வாக்குத்தத்தம் ஏசாயா 27:6. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். The word for the month December 2024 is found in Isaiah 27:6. Jacob will be rooted and blossom and will be fruitful and fill the world. மூணு விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேர் பற்றுவது, பூத்து காய்ப்பது, பலனால் நிரப்புவது. மூன்று கட்டங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று கட்டங்களையும் ஆண்டவர் தேவைப்பட்டவர்களுக்கு எந்த கட்டம் அவர்களுக்கு தேவையோ அந்த கட்டத்தை கொடுக்க போகிறார். சிலர் நிலையில்லாமல் அலைந்து கொண்டிருப்பார்கள். வேலை நிலை இல்லாம இருக்கும், ஊழியம் நிலை இல்லாம இருக்கும், வாழ்க்கை நிலை இல்லாம இருக்கும், செட்டில்டு லைஃபா இருக்காது, அன்செட்டில்டா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அவர்கள் வேர் பற்றுவதற்கு அவருடைய அன்பிலே வேர் ஊன்றுவது என்று சொல்லப்பட்டிருப்பது. வேர் ஊன்றுவது என்பது ஏதோ ஒரு சொந்த இடம் வாங்குறது, நிரந்தரமான வேலை கிடைப்பது மட்டுமல்ல, கல்யாணம் கட்டுவது மட்டுமல்ல, அவைகளும் வேறு ஊன்றுவதுதான். ஆனால் எல்லாவற்றையும் விட அடிப்படையா ஆணி வேர் என்றால் கிறிஸ்துவின் அன்பிலே வேறு ஊன்றுவது. அவர் என்னை எவ்வளவு நேசிக்கிறார் என்று உணர்வது, அவரை அதிகமாக நேசிப்பது. ஆண்டவர் அப்படிப்பட்ட நிலையற்று அலைந்து திரிகிறவர்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை இந்த மாதத்துல கொடுப்பார். வேர் பற்றியது மட்டும்தான், அதோட வேற ஒண்ணுமே என் வாழ்க்கையில நடக்கல என்று இருக்கிறவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போக, பூத்து காய்க்க, they will blossom and bud அப்படின்னு போட்டிருக்கு ஒரு மொழிபெயர்ப்புல. பூ என்பது வேத புஸ்தகத்துல செழிப்பை குறிக்கிறது, மகிழ்ச்சியை குறிக்கிறது, ரெண்டையும் குறிக்கிறது. புதுசா ஒரு வேலை கிடைச்சது அன்னையிலிருந்து எனக்கு சந்தோஷம் போயிடுச்சுன்னு சொல்றவங்க உண்டு. கல்யாணம் கட்டுலருந்து சந்தோஷம் போயிடுச்சுன்னு சொல்றவங்களையும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால வேறு ஊன்றுவது மட்டுமல்ல, ஒரு சந்தோஷம்.
வேத புஸ்தகத்துல புஷ்பம் அல்லது பூ அல்லது மலர் என்பது மகிழ்ச்சிக்கும் செழிப்புக்கும் அடையாளமாய் சில இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நான் செட்டில் ஆயிட்டேன், ஆனா வேரூன்றி விட்டேன், ஆனால் சந்தோஷம் இல்லை, செழிப்பு இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை. ரொம்ப வாஞ்சையுள்ள தேவ பிள்ளைகள் பலர் சொல்லுகிற ஒரு காரியம், நான் போதிய அளவு வளரல, ஆவியில வளரல, ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, Bible எனக்கு நல்லா தெரியும், எவ்வளவு அனுபவம் இருக்கு, எவ்வளவு ஊழியக்காரர்களோடு எனக்கு தொடர்பு உண்டு, ஆனாலும் நான் போதிய அளவு வளரவில்லை என்கின்ற ஒரு குறை அநேக தேவ பிள்ளைகளிடத்துல இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் பூத்து காய்க்க வளர அவர் இந்த மாதத்துல உதவி செய்ய போறார். வளர்ச்சி என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில மட்டும் இல்ல, பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா, சமூக ரீதியா, எல்லா விதத்திலும் வளர்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். உலகத்தை பல நாள் நிரப்பும் நாட்கள் வரும். இது யாக்கோபை பற்றிய, இஸ்ரவேல் தேசத்தை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனம். இஸ்ரவேல் சுமார் 200 நாடுகள் தான் இருக்கின்றன இந்த உலகத்துல. இஸ்ரவேல் எல்லா நாட்டின் மீதும் இஸ்ரவேலுடைய ஒரு தாக்கம் இருக்கிறது, ஒரு பாதிப்பு இருக்கிறது. உலகத்திலேயே பெரிய வல்லமையான தேசம் அமெரிக்கா. அமெரிக்காவில் இப்போது நடந்த தேர்தலில் கூட இஸ்ரவேலுடைய ஒரு தாக்கம், ஒரு பாதிப்பு. நான் அது சம்பந்தப்பட்ட அவர்களுடைய அறிக்கைகளை எல்லாம் படித்தேன். அமெரிக்காவை நேசிக்கிறவர், இஸ்ரவேலை நேசிக்கிறவர், ஆகவே இந்த பதவியில இவர்களை அமர்த்துகிறேன்னு தான் ட்ரம்ப் சிலரெல்லாம் பதவியில நியமிக்கிறார். அதனால சிலரை பற்றி விமர்சனம் அதுதான். புதுசா பதவியில நியமிக்கப்பட்டவர்களை குறித்த விமர்சனம், எதிர்த்தரப்பு பண்ணுகிற விமர்சனம், அளவுக்கு அதிகமா இஸ்ரவேலுக்கு நேசிக்கிறவர், இஸ்ரவேலுக்கு கண்மூடித்தனமா ஆதரவு கொடுக்கிறவர், விவசாயத்துல கம்ப்யூட்டர்களுடைய சில பகுதிகளில், சில ஃபீல்டுல, அதே போல உளவுத்துறையில, இன்னும் பல துறைகளில இஸ்ரேல் இன்றைக்கும் உலகத்துக்கு ஒரு பெரிய முன்னோடியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நம்மை சுற்றி ஒரு உலகம் இருக்கிறது. நான் உலகம் முழுசை நிரப்புவேனா? கர்த்தருக்கு சித்தமானால் உங்களை கொண்டு ஆண்டவர் உலகத்தை நிரப்பலாம் ஏதாகிலும் ஒரு விதத்துல. ஆனா உங்களை சுற்றி ஒரு உலகம் இருக்கிறது. உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்களுடைய வெல்விஷர்கள், உங்களோடு தொடர்பு உள்ளவர்கள், வேலையிலே தொடர்பு உள்ளவர்கள், தொழிலிலே, ஊழியத்திலே, படிப்பில தொடர்பு உள்ளவர்கள், அயலகத்தார் என்று உங்களை சுற்றி ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தை உங்களுடைய பலனினால், கனிகளினால் நிரப்ப முடியும். மற்றவர்களுக்கு கனி கொடுக்க முடியும். மற்றவர்களுக்கு நம்ம வீட்டில் நிறைய கனிகள், நிறைய பழம் பழுத்து விட்டால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, உறவினர்கள், நண்பர்களுக்கு கொடுக்கிறோம். இல்லைன்னா அவங்க கேட்குறாங்க, கொஞ்சம் விதை கொடுங்க, உங்க வீட்டில் ஒரு நல்ல மரம் இருக்கிறது, அதனுடைய விதையை கொடுங்க, நான் கொண்டு போய் வைக்கிறேன்னு நம்மிடத்திலிருந்து விதையை வாங்கி கொண்டு போகிறார்கள். அந்த மாதிரி நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தையே நான் பூத்து விட்டேன், காய்த்து விட்டேன், வளர்ந்து விட்டேன், சந்தோஷமா இருக்கிறேன் ஆண்டவருக்குள்ள என்று சொன்னால், அடுத்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க, மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க ஆண்டவர் இந்த மாதத்துல நமக்கு உதவி செய்வார். சிலர் பூ பூப்பாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேல போக மாட்டாங்க. ஏனென்றால் யாக்கோபு 1:11 சொல்கிறது, சூரியன் உதிக்கும் போது சில பூக்கள் வாடி விடுகிறது. நம்ம வாழ்க்கையில ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வரும்போது பலருடைய மகிழ்ச்சி போய்விடுகிறது, பலருடைய வளர்ச்சி போய்விடுகிறது. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதில்லை சிலர். அதே போல காய்கள் காற்றினால் காய் உதிர்வது போலன்னு வெளிப்படுத்தின விசேஷம் 6:13 படிக்கிறோம். வாழ்க்கையில புயல் வீசும்போது, காற்று வீசும்போது அந்த காய் காய்த்த நிலையில் இருக்கிற பலருடைய வாழ்க்கையில காய்கள் உதிர்ந்து விடுகிறது. அதுக்கு மேல அவங்க போக முடியறது இல்லை. அது காய் கனியாக மாறி மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக முடியறதில்லை. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், பிலிப்பியர் 2:14. அங்கே பவுல் பிலிப்பு மக்களுக்கு சொல்கிறான், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு. ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். வசனத்தை பிடித்து கொண்டால் நாம் பிரகாசிக்கலாம். இல்லைன்னா நம்முடைய பிரகாசம் அது நிரந்தரமானது அல்ல. வசனத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும், ஆட்களை அல்ல. ஊழியக்காரர்கள் நமக்கு தேவை. ஆனா ஊழியக்காரர்களை கூட அவர்கள் மூலம் வருகிற வசனத்தை தான் பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் வாழ்வில் இருக்கிற நல்ல முன்மாதிரிகளை நாம் பிடித்துக் கொள்ளலாம். ஊழியக்காரனையே சார்ந்து நாம் இருந்தால் ஊழியக்காரன் விழுந்துட்டானா கஷ்டம்தான். ஒரு பிரபலமான ஒரு ஊழியக்காரர் விழுந்து விட்டார், அவருடைய சபை இப்ப நடக்கல என்று நம்பகமான தகவல்கள் உலா வருகிறது. எது உண்மையோ ஆண்டவருக்கு தான் வெளிச்சம். ஆனா அவருடைய பேட்டியை நான் படிச்சேன். அவர் சொன்னார், எனக்கு இவர் தான் ஆவிக்குரிய தகப்பன் ஒருத்தர் சொன்னார். ஆவிக்குரிய தகப்பன்மார் எனக்கும் உண்டு. வசனத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். வசனத்தை பிடித்து கொண்டு ரெண்டு விதமா பிடித்து வாழலாம். ஒன்னு, ஆண்டவருடைய நாமத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு வாழ்றது. அவர் சிலர் வசனத்துக்குள்ள போக மாட்டாங்க. ரொம்ப சிலர் Jesus வே Jesus வே Jesus வேன்னு அவருடைய நாமத்திலேயே வண்டியை ஓட்டிடுவாங்க. அடுத்த கட்டத்துக்கு போகணும். வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். வசனத்தை பிடித்தால்தான் நாம் இந்த உலகத்துல பிரகாசிக்க முடியும். நம்மை சுற்றி இருக்கிற வட்டத்துக்கு நாம் ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை கொடுக்க முடியும், நிலைச்சு நிற்க முடியும். யார் விழுந்தாலும் நாம் விழாது எழுந்து நிற்க முடியும். ஒருவேளை நாம் தடுமாறி விழுந்தாலும் ஆண்டவர் நம்மை தூக்கி எடுப்பார். வசனம் நமக்குள்ளே இருந்தால் நாம் வழி விலகி போனாலும் அது நம்மை திருப்பி எடுத்துக்கொண்டு வரும். நாம் விழுந்தாலும் வசனம் நம்மை தூக்கிவிடும். ஆகவே ஸ்தாபனங்களை அல்ல, ஊழியங்களை அல்ல, சபை அமைப்புகளை அல்ல, அவைகளெல்லாம் நமக்கு தேவை, அவைகளெல்லாம் நல்லது. நானும் ஸ்தாபனங்களை, சபை அமைப்புகளை, தேவ ஊழியர்களை அதிகமாக நேசிக்கிறேன். அவர்கள் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாய் இருந்திருக்கிறார்கள். அவைகள் எனக்கு. ஆனால் நான் பிடித்திருப்பது வசனத்தை.
அதனாலதான் எவ்வளவோ புயல்களில, எவ்வளவோ உஷ்ணமான சூழ்நிலைகளில் நிற்பதற்கு, வளருவதற்கு, சிலருக்கு உதவியாக இருப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். உங்களையும் இந்த உலகிலே அவர் பிரகாசிக்க செய்வாராக. பிதாவே Jesus வின் நாமத்துல இந்த மாதத்துல இன்னும் வேறு ஊன்றாதவர்கள் வேறு ஊன்றுவதற்கு, வாழ்க்கையில வேறு ஊன்றுவதற்கு உதவி செய்யும். வளராதவர்கள் வளருவதற்கு, வாழ்க்கையில வளருவதற்கு, செழிப்பதற்கு, மகிழ்ச்சி அடைவதற்கு உதவி செய்வீராக. செழிப்பிலேயே மகிழ்ச்சியிலேயே நின்று விட்டவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போக, கனி கொடுக்க, மற்றவர்களை நிரப்ப, மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்க ஆண்டவரே உதவி செய்வீராக. அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதபடி, வேரூன்றுவதிலிருந்து மலர்வதற்கு போக முடியாதபடி, மலரிலிருந்து காய் காய்ப்பதற்கு போக முடியாதபடி, காய் காய்ப்பதிலிருந்து கனி கொடுப்பதற்கு போக முடியாதபடி தடை செய்கிற எல்லா அந்தகார சக்திகளையும் கடிந்து கொள்கிறோம். நிரப்புகிறவர்களாக எங்களை ஆசீர்வதியும். Jesus வின் மூலம் பிதாவே, ஆமென்.